அனைவருக்கும் வணக்கம். திருவெம்பாவை, திருப்பாவை இதுவே வாழ்வின் வழிபாடு. இந்த ரெண்டும் நம்முடைய வாழ்வே வழிபாடு என்பதை நமக்கு உணர்த்தக்கூடிய நூல்கள். நம்முடைய முன்னோருடைய வாழ்க்கை முறையை நாம் பார்த்தோமேயானால் இயற்கையை வழிபட்டவர்கள். இயற்கை என்பது மிக உயர்ந்த ஞான ரகசியங்களை தன்னுள் கொண்டிருக்கிறது. அது இந்த ஞான ரகசியங்களை நமக்கு மிக தெளிவாக எடுத்து காட்டுகின்றது. நாம் அந்த தெளிவை பெற்றவர்களாக இருக்கிறோமா என்பது ஒன்றுதான் கேள்வி. அதாவது இயற்கை ரகசியத்தை புரிந்து கொள்கின்ற அளவிற்கு நாம் பக்குவம் நிறைந்தவர்களாக இருக்கிறோமா என்பது ஒன்றுதான் கேள்வி. இந்த திருப்பாவை, திருவெம்பாவை இவை இரண்டும் நமக்கு கூற வருகின்ற செய்தி, பக்தியால், உள்ளுணர்வால், ஈடுபாட்டால் மிகச்சிறந்த விஷயங்களை நம்மால் உணர முடியும். இயற்கையோடு இணைந்த வாழ்க்கை நம்மை மிக உயர்ந்த நிலைகளுக்கு இட்டுச் செல்லும் என்று இந்த இருபெரும் நூல்கள் நமக்கு வழிகாட்டுகின்றன. அதாவது உண்மையை உணரும் போதுதான் நமக்கு பணிவு தானாக வருகின்றது. இந்த பேருண்மை உண்மைகளை உணர்ந்த ஆன்மாக்கள் அந்த பேருண்மைகளை உணர விரும்பும் ஆன்மாக்களுக்கு சொன்னதுதான் திருவெம்பாவையும் திருப்பாவையும். இறைவன் இருக்கின்றான், அவர் இயற்கையினுடைய வடிவிலே இருக்கின்றார் என்பதை பாவனை செய்து கொள்ளுதல். பாவனை என்பது நம்முடைய மனதை அந்த உத்வேகத்திலேயே வைத்து கொண்டிருக்கும். இப்போ ஒரு திருமண நிகழ்ச்சி நம்ம போகிறோம் அப்படின்னா, நாம் ஆல்ரெடி ஏதோ ஒரு கவலையான நிலையில் இருந்திருக்கிறோம் அப்படின்னாலும், திருமண நிகழ்ச்சியில் போய் நம்ம பார்க்கும்போது அங்கே சிரிக்கிறவங்க, மகிழ்ச்சியாக இருக்கிறவங்க, சந்தோஷமாக அடுத்தடுத்த பணிகளை செய்திருப்பவர்களை நாம் பார்க்கும்போது என்ன ஆகும், அந்த மகிழ்ச்சி நம்மையும் தொற்றிக்கொள்ளும். அந்த மாதிரி தான் இறைத்தன்மை அப்படின்ற மேலான உண்மையை நாம மனதில் பாவித்து கொண்டு நாம் அந்த பாவனையிலேயே நம்முடைய சிந்தனைகளை வைத்து கொண்டிருந்தால் நாமும் மேலான நிலைக்கு நம்முடைய மனதை வளர்க்க முடியும். அப்படி அந்த மேலான நிலைக்கு இட்டு செல்வதிலே திருவெம்பாவையும் திருப்பாவையும் மிக முக்கிய பங்காற்றுகின்றன. இந்த திருவெம்பாவையும் திருப்பாவையும் நமக்கு சொல்றது நோன்பு. நோன்பு அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட சிந்தனையில் தொடர்ந்து நம்முடைய மனதை ஈடுபடுத்துவது, அல்லது ஒரு குறிப்பிட்ட செயலில் தொடர்ந்து நம்முடைய உடலை ஈடுபடுத்துவது, இதுதான் நோன்பு. இந்த நோன்பிற்கு நம்மை நாம் தயார் செய்து கொள்ள வேண்டும். அதற்கு வழிகாட்டுவன இந்த இரு பெரும் நூல்கள். தவம் செய்வார் தம் கருமம் செய்வார், மற்றலார் அவம் செய்வார் ஆசையுள் பட்டு. மற்ற எல்லோரும் என்ன செய்கிறாங்களாம், அவம் செய்கிறாங்க, வீணான வேலைகளை செய்கிறாங்க. அப்போ நோன்பு நோற்றல் ஒன்றே தவம். அவங்க தான் யாரு, நம்முடைய வேலைகளை அவங்க செய்கிறாங்க. அதாவது நாம் தவம் செய்யும் போது தான் நம்முடைய வேலைகளை செய்கிறோம்னு அர்த்தம். மற்றதெல்லாம் செய்யும்போது நம்முடைய வேலைகளை நம்ம செய்யலைன்னு அர்த்தம். அப்போ தவம் ஒன்றே நம்முடைய வேலை. ஏனென்றால் அது ஆத்மா சம்பந்தமானது.
அது ஒன்றுதான் நம்முடைய வேலை. அதற்கு வழிகாட்டுகின்றன இந்த இரு பெரும் நூல்கள். தோழிமார்கள், இந்த திருப்பாவை திருவெம்பாவை ரெண்டுமே நம்ம பார்த்தோம் அப்படின்னா, விழிப்பு நிறைந்த ஒரு ஆன்மா விழிப்பு நிறைய வேண்டும் என்று விரும்புகின்ற ஆன்மாவிற்கு வழிகாட்டுவதுதான் இந்த நூலுடைய நோக்கம். உறங்கிக் கொண்டிருக்கிற தன்னுடைய தோழியை எழுந்து இறைவனை வணங்க வா என்று அழைப்பதாக இந்த நூல்கள் அமைந்திருக்கின்றன. சைவ வைணவம் இந்த ரெண்டு மதங்களையும் நம்ம சமயங்களையும் நம்ம பார்த்தோமே ஆனால், இறைவனை ஆணாகவும் ஆன்மாக்களை பெண்ணாகவும் வைத்து பாடக்கூடிய நாயகன் நாயகி பாவத்தில் பாடல்களை பாடியிருப்பாங்க. மாணிக்க வாசகர் பார்த்தீங்கன்னா திருக்கோவையார் முழுவதும் இந்த மாதிரி தான் இருக்கும். திருநாவுக்கரசர் இந்த மாதிரி பாடியிருக்கார். சரிங்களா? அப்போது மிக அடிப்படையான விஷயம் நாயகன் நாயகி பாவம். பரமாத்மா ஜீவாத்மாவை தன்னோடு இணைத்து கொள்ள விரும்புதல். அப்போ விழிப்படைந்த அந்த பரமாத்மாவனுடைய தன்மையை உணர்ந்த ஒரு ஆன்மா விழிப்பை விரும்பக்கூடிய ஒருத்தருக்கு வழிகாட்டுவது திருவெம்பாவை திருப்பாவை. சரிங்களா? அப்போது இந்த அடிப்படையில் நாம் இதை பார்க்கணும். அடுத்தது, இந்த இரண்டு நூல்களும் பார்த்தீங்கன்னா இறைவனுடைய தன்மை எப்படி வெளிப்படுத்துது? ஏனென்றால் மெய்ப்பொருளை நமக்கு எது உணர்த்துதோ அது மட்டும்தான் உண்மையான நூல், அது மட்டும்தான் உண்மையான கல்வி, அதுவே மெய்ஞான கல்வி, அது ஒன்றே நாம் கற்க வேண்டிய கல்வி. அப்போ இறைத்தன்மையை இந்த இரண்டு நூல்களும் எப்படி வெளிப்படுத்துது அப்படின்னு பார்ப்போம். அதற்கு முன்பாக அருளாளர்கள், இறைவனா யாரு? அறிவே சிவம், திருமூலர். வள்ளலார் சொல்றார் பாருங்க, அன்பான தெய்வம் என் அறிவான தெய்வம் என் அறிவுக்கும் அறிவான தெய்வம் அப்படின்னு தெய்வத்தை பற்றி, இறைத்தன்மையை பற்றி வள்ளலார் சொல்றார். பாரதியார் பாருங்க, அறிவொன்றே தெய்வம் என்று ஆயிரம் சுருதிகள் சொல்வதை கேட்டிலையோ அப்படின்னு கேள்வி கேட்கிறார். அப்போ பெருமக்கள் அனைவரும் அறிவையும் அருளையும் நம் தெய்வத்தினுடைய சுபாவமாக நமக்கு சொல்றாங்க, ஜோதி வடிவாக சொல்றாங்க. நம்முடைய மாணிக்க வாசகரும் ஆண்டாள் நாச்சியாரும் திருவெம்பாவையிலும் திருப்பாவையிலும் இதுதான் சொல்றாங்க. மாணிக்க வாசகர் பாருங்க, அருட்பெரும் ஜோதியை யாம்பாட கேட்டேயும், முதல் பாடலே அருட்பெரும் ஜோதி. நம்முடைய வள்ளலார் இந்த சொல்ல இங்கிருந்து தான் எடுத்திருக்கார். கேழில் பரங்கருணை கேழில் பரம்ஜோதி, இந்த சொல்ல இங்கிருந்து தான் நம்முடைய வள்ளற் பெருமான் எடுக்கிறார். சரிங்களா? அப்போ இறைவன் அருட்ஜோதியாக இருக்கிறார் அப்படின்னு திருவெம்பாவை நமக்கு சொல்லுது. கேழில் பரம்ஜோதி பாடலின் 8, சோதி திறம்பாடி பாடலின் 14. அப்போ இறைவனுடைய தன்மை ஜோதி வடிவாக இருப்பது என்று திருவெம்பாவை கூறுகிறது. திருப்பாவை பார்த்தீங்கன்னா உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே, 21வது பாட்டு. இந்த உலகத்தில் எல்லாவற்றுக்கும் தோற்றமாக இருக்கக்கூடிய ஒரு சுடரே என்று இறைவனை நமக்கு அடையாளப்படுத்துகிறது. 26வது பாட்டில் கோல விளக்கே, ஒளி தரக்கூடிய விளக்கே என்று இறைவனை அடையாளப்படுத்துகிறது. அப்போ இறைவனுடைய தன்மை நம்முடைய அறியாமையை போக்கக்கூடிய வெளிச்சத்தை நமக்கு காட்டக்கூடியது என்று இந்த இருபெரும் மக்களும் நமக்கு வழியை காட்டுகின்றார்கள். அடுத்து இந்த இரண்டு நூல்களும் பார்த்தீங்கன்னா இல்லறத்திலிருந்து நீங்கள் மெய்ஞானத்தை அடைய வேண்டும் என்று நமக்கு வழிகாட்டுகின்றன. ஏனென்றால் ஓடி ஒளிந்து கொண்டு காட்டில் இருந்து கொண்டு எதையுமே நம்ம உலக விஷயங்கள்ல என்னன்னு தெரியாமல் அப்படியே தூரமாக பத்திரமா இருந்துட்டு நாமெல்லாம் சரியாக இருக்கிறோம்னு சொல்வது எந்த அளவுக்கு சரியாக இருக்குன்னு தெரியாது. ஆனால் உலக மக்களோடே வாழ்ந்து கொண்டு அவர்களோடு இருந்து அவர்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து அவர்களுக்கு வழிகாட்டி கொண்டு அதிலிருந்து நாம் மீண்டு வெற்றி பெறுவதுதான் நம்முடைய ஆளுமையை இங்கே புலப்படுத்துவதாக இருக்கக்கூடும். எனவே இல்லறம்தான் நல்லறம் என்று நமக்கு பெருமக்கள் வழிகாட்டுகின்றார்கள். ஏனென்றால் இறைவனே பெண்ணின் நல்லாளோடு இருந்ததாகத்தான் அருளாளர்களும் ஞானிகளும் நமக்கு கூறுகின்றார்கள். ஆண் பெண் தன்மை இரண்டும் சேர்ந்த வெளியே உள்ள மேலே கீழே வெளிச்சம் இருட்டு எல்லாமே ரெண்டாக இருக்கு. அப்படி இறைவனும் இரண்டாக இருக்கிறார்கள். இது பக்தி. இறைவன் ஏக நடி போற்றி ஒன்றாக இருக்கிறார் என்பது ஞானம். நம்ம முதல்ல பக்தி நிலையில நிறைவு பெற்றாதான் ஞான நிலைக்கு போக முடியும். அப்போ முதல்ல நாம் இல்லறத்திலிருந்து அது இல்லறத்தில் இருக்கக்கூடிய நிறைகுறைகளெல்லாம் பார்த்து அதில் தெளிவடைந்து அடுத்த நிலைக்கு வரும்போது தான் அந்த நிலையில் உறுதியாக இருப்போம். எடுத்த உடனே நம்ம போயிட்டோம் அப்படின்னா அது பைபாஸ் ரூட். அது இல்லறம் என்பது சாதாரணமாக நம்ம சிட்டிக்குள்ளே நுழைஞ்சு போகிற மாதிரி வழி. எங்கே ஸ்பீட் பிரேக்கர் இருக்கும், சிக்னல் இருக்கும், பொறுமையாக பார்த்து சரியாக கடந்து போயிடலாம். இது இல்லறம். துறவரம் டைரெக்டாக நம்ம இல்லறத்தில் ஈடுபடாமல் துறவரத்துக்கு போனால் அது பைபாஸ் ரூட்டு மாதிரி, எவ்வளோ வேகமாக வேணாலும் போகலாம். ஆனால் உஷாராக போகணும், எங்கே என்ன ஆகும்னு தெரியாது. ஆனால் அந்த வேகத்தை நாம் ஆளுவதற்கு நாம் திறமைக்கவர்களாக இருக்க வேண்டும். அதனால் ஒரு சேஃப் ரூட்டுன்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா இல்லறம். அதனால் இல்லறம் தான் மிகச்சிறந்தது என்று, இல்லறம் அல்லது நல்லறம் இல்லை பெருமக்கள் அனைவரும் சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ திருவள்ளுவர் உட்பட எல்லா பெருமக்களும் ஞானிகளும் தீர்க்கதரிசிகளும் இல்லறத்தை மிக அடிப்படையாக நின்று போற்றுகின்றார்கள். இப்போ திருவெம்பாவையில் இல்லறம் தொடர்பாக என்ன இருக்குன்னு பார்ப்போம். இறைவன் எப்படி இருக்கார்? எட்டாவது பாட்டில் ஏழை பங்காளன். ஏழை பங்காளன்னா இங்கே உமையம்மை, உமையம்மையை தன்னுடைய இடப்பாகமாக கொண்ட சிவபெருமான் அப்படின்னு எட்டாவது பாட்டில் சொல்றார். 10வது பாட்டு, பேதை ஒருபால் திருமேனி ஒன்றலன். பேதைன்னா உமையம்மை, அவர் உமையம்மையை தன்னுடைய ஒரு பாகமாக சிவபெருமான் கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. 11வது பாட்டு, மையார் தடங்கன் மடந்தை மணவாளா. மைத்தீட்டிய கண்களை உடைய உமையம்மைக்கு கணவனே என்று சிவபெருமானை மாணிக்கவாசகர் போற்றுகின்றார். 18வது பாட்டு, இது வரைக்கும் நம்ம திருவெம்பாவையில பார்த்தோம். இப்ப திருப்பாவையில பாருங்க, நந்தகோபாலன் மருமகனே நப்பின்னாய். அவங்க வீட்டு மருமகனுடைய பெருமை எங்க சொல்றேன். நந்தகோபாலனுடைய மருமகனே நப்பின்னாய் அப்படின்னா நம்முடைய திருமால் என்ன பண்ணியிருக்காரு? நப்பின்னையை திருமணம் பண்ணியிருக்காரு. அப்ப இறைவன் துணையோடு இருக்கிறார், இல்லறத்தில் ஈடுபட்டு இருக்கிறார் அப்படின்ற செய்தியை 18வது பாடல் திருப்பாவை நமக்கு எடுத்து காட்டுகின்றது. 19வது பாட்டு, நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா. நப்பின்னையோடு இணைந்து வாழ்ந்து கொண்டிருக்க மலர் மார்பை கொண்டவனே என்று இறைவனுடைய தன்மையை திருவெம்பாவையும் திருப்பாவையும் நமக்கு சொல்லுது. அப்போ இறைவனே இல்லறத்தில் ஈடுபட்டு தான் அடுத்த நிலைக்கு உயர்ந்திருக்கிறார். நாமும் அந்த மாதிரி நம்முடைய இல்லறத்தில் சிறப்பாக ஈடுபட்டு அடுத்த நிலைக்கு உயர வேண்டும் என்று இந்த இருபெரும் நூல்களும் நமக்கு வழிகாட்டுகின்றன.
அடுத்து பார்த்தோம்னா இந்த உடல் மனம் தொடர்பான இயல்பான விஷயங்களோடு நம்ம போராடக்கூடாதுன்றதுக்காக தான் இதை சொன்னாங்க அப்படின்னு பெரியவங்க நமக்கு சொல்கிறாங்க. உடல் மனம் தொடர்பான ஈர்ப்புகளில், கவர்ச்சிகளில், அந்த ஆசைகள்ல இருந்து நம்ம போராடி விடுபட்டு அப்படியே இளமையிலே துறவு பூண்டு இவ்வளோ கடினப்பட்டெல்லாம் நீங்கள் துறவரத்தில் இருக்க வேண்டாம். இயல்பாக இருங்க. உங்களுடைய இயல்பான விஷயங்களை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அனுபவிங்க. அதுக்கப்புறம் அதெல்லாம் இதுதான் தெரிஞ்சுக்கிட்ட அப்புறம் நீங்கள் துறவரத்தில் வந்து இறைப்பணியை நீங்கள் செய்யலாம் அப்படின்றத மிக நாசுக்காக, மிக எளிமையாக, மிக உயர்ந்த நிலையில் நமக்கு சொல்லுவதுதான் இந்த திருவெம்பாவையும் திருப்பாவையும். இந்த இரண்டு நூல்களும் பார்த்தீங்கன்னா இயற்கையினுடைய பெருமையை நமக்கு மிகுதியாக எடுத்து சொல்லு. ஏனென்றால் இயற்கையோடு இணைந்த வாழ்வு தான் நம்முடைய இந்திய திருநாட்டினுடைய சிறப்புகளில் மிக அடிப்படையானது இயற்கையோடு இணைந்த வாழ்வு. இந்த இரு பெரும் நூல்களும் இந்த அடிப்படையை நமக்கு சொல்லுகின்றன. திருவெம்பாவை பார்த்தீங்கன்னா கோழி சிலம்பின சிலம்பின குருகெங்கும் பாட்டு 8. பறவைகள், விலங்குகள், மரங்கள், செடிகள், கொடிகள், மழை, இது எல்லாத்தையும் இந்த இயற்கையை நமக்கு எடுத்து தொடர்ந்து காட்டிகிட்டே இருப்பாங்க. ஒரு இலக்கியம் இயற்கையோடு இணைந்தது தான். எப்படி வாழ்க்கையோடு இணைந்தது தான் இலக்கியம் நம்ம சொல்கிறோமோ, இயற்கையும் அதில் இணைந்திருந்தால்தான் அது முழுமை பெறுகிறது. அந்த அடிப்படையில் இந்த இரண்டு நூல்களும் இயற்கை வளத்தை மிகச்சிறப்பாக நமக்கு எடுத்து காட்டுகின்றன. 11வது பாட்டு மெய்யார் தடம் பொய்கை, அழகாக இருக்கக்கூடிய ஒரு பொய்கை, நீர்நிலை. 12வது பாட்டு அணி குழல் மேல் வண்டார்ப்ப பூத்திகழும் பொய்கை, பூக்கள் நிறைந்திருக்கக்கூடிய பொய்கை. அடுத்து 13வது பாட்டு பொங்கு மடு, அழகாக இருக்கக்கூடிய நீர்நிலை, பொங்கி வரக்கூடிய நீரை கொண்டிருக்கக்கூடிய ஒரு இடம். இதெல்லாம் வரிசையாக சொல்லுது. அதே மாதிரி 18வது பாட்டு கண்ணார் ரவி கதிர் வந்து கார் கார்ப்ப கார்கரப்ப தன்னார் ஒளிமழுங்கி தாரகைகள் தாமகல, வானத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள், நீர்நிலைகள், பறவைகள், ஓசைகள், இயற்கையினுடைய இசை, அதை நாம் அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லி மாணிக்க வாசகர் நமக்கு சொல்கிறார். அடுத்ததாக ஆண்டாள் நாச்சியார் பார்த்தீங்கன்னா 3வது பாட்டில் ஓங்கு பெரும் சென்னல் ஊடு கயல் உகல பூங்குவலை போதில் பொறிவண்டு கண்படுப்ப, எப்படி அந்த படிம காட்சி கண் முன்னாடி தருது பாருங்க. நல்ல சென்னல் வளர்ந்துருக்குது, அதன் உள்ளாக அந்த நீர்நிலையில கயல் மீன் அப்படி கடந்து போகுது. பூங்குவலை போதில் குவளை மலரில் பொறி வண்டு கண்படுப்ப, அந்த மலரில் ஒரு வண்டு அப்படியே அமைதியாக நிம்மதியாக தூங்குது. இந்த காட்சியை ஆண்டாள் நாச்சியார் நமக்கு எடுத்து காட்டுறார். 3வது பாட்டு தூய பெருநீர் யமுனை துறைவன், 5வது பாட்டு யமுனை நதியினுடைய சிறப்பை இங்கே எடுத்து சொல்றாங்க. 6வது பாட்டுலையும் 13வது பாட்டு புல்லும் சிலம்பினகான், பறவைகள் ஒளி எழுப்பின அப்படின்ற செய்தியை 6வது பாட்டுலையும் 13வது பாட்டுலையும் ஆண்டாள் நாச்சியார் எடுத்து காட்டுறாங்க. 14வது பாட்டில் பார்த்தீங்கன்னா செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான், மலர்கள்லாம் மகிழ்ச்சியாக அப்படியே தன்னுடைய இதழ்களை விரித்து நமக்கு அந்த அழகிய தோற்றத்தை காட்டுகின்றன என்று எடுத்து காட்டுகின்றார். 15வது பாட்டில் கோழி அழைத்தனகான் குயிலினங்கள் கூவினகான் என்று 18வது பாட்டில் சொல்றாங்க. மழையினுடைய பெருமையை 23வது பாட்டில் ஆண்டாள் நாச்சியார் சொல்றாங்க. மாறி மழை முழைஞ்சு மாரி மிக அதிகமாக அந்த பகுதியில் பெய்ந்தது. ஆழி மழை கண்ணா ஒன்று நீ கைகரவேல், அந்த நாலாவது பாட்டு முழுக்க பார்த்தீங்கன்னா அப்படியே அறிவியல் செய்தி. அப்படியே கடல்லிருந்து நீரை முகந்து கொண்டு வானத்தை கொண்டு போய் அந்த வானத்தில் இருக்கக்கூடிய மேகம் நமக்கு மழையை தருகின்றது என்ற இன்றைய அறிவியல் கண்டுபிடிப்பை ஆண்டாள் நாச்சியார் அன்றைக்கே எடுத்து சொல்கிறாங்க. அப்போது இயற்கை அப்படின்றது வாழ்க்கையில் மிக மிக முக்கியம். வேகமாக இந்த உள்ளுணர்வு இல்லாமல் உண்மை உணராமல் வேகமாக சென்று கொண்டிருக்கக்கூடிய இந்த இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள் பொறுமையாக திருவெம்பாவையும் திருப்பாவையும் கற்க வேண்டும், வாழ்க்கையில் பின்பற்ற வேண்டும். இந்த நோன்புகளை நோற்று மனதை நிம்மதியாக அமைதியாக உயர்வாக வைத்து கொள்ள வேண்டும் என்று மாணிக்க வாசகரும் ஆண்டாள் நாச்சியாரும் நமக்கு வழிகாட்டுறாங்க. இதில் ரெண்டுத்தில் இருக்கக்கூடிய மிக அடிப்படையான பொதுவான செய்திகள் அப்படின்னு நம்ம ரெண்டுத்தையும் பார்த்தோம் அப்படின்னா, இந்த ரெண்டுமே ஆன்மா விழிப்படைவதற்காக இருக்கக்கூடியது. திருப்பாவையை விழிப்படைய செய்வது, வெம்பாவையை விழிப்படைய செய்வது. கண்டத்துக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த தீட்சையா ரகசியத்தை நமக்கு மிக நேரடியாக இந்த இரண்டு நூல்களும் நமக்கு சொல்லுது. விழிப்படைந்த ஒரு ஆன்மா உறங்கிக் கொண்டிருக்கிற ஒரு ஆன்மாவை, ஒரு பாவையை விழிப்புணர்வு செய்ய தூண்டுகிறது. இதுதான் இதில் இருக்கக்கூடிய ஞான ரகசியம். அந்த பாவையை நாம் என்ன செய்யணும்? விழிப்படைய செய்து அந்த காட்சியை காண வைக்க வேண்டும். வாங்க சிவபெருமானை போய் பார்க்கலாம், வாங்க திருமாலை போய் பார்க்கலாம்னு சொல்லி அந்த பாவையை நாம் எழுப்புவது. ஏற்கனவே விழிப்பில் இருக்கக்கூடிய ஒரு ஆன்மா விழிப்பை விரும்பக்கூடிய ஒரு ஆன்மாவிற்கு வழிகாட்டுவது என்கின்ற நிலையில் இந்த இரண்டு நூல்களும் அமைந்திருக்கின்றன. இந்த இரண்டு நூல்களுடைய பொதுவான விஷயம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, குழு மனப்பான்மையை வளர்த்தல். எல்லாரும் ஒன்று கூடி இறைவனை வணங்குவோம். ஏன்னா மனம் வந்து பல்வேறு நிலைகளை கடந்து போயிட்டே இருக்கும். இது சரி அது சரின்னு பல கோணங்களில் ஓடிடும். அப்போ குழு மனப்பான்மையாக இருக்கும்போது அவர்கள்லாம் பாடுறாங்க, அவங்க இறைவனை நினைக்கிறாங்கன்னு சொல்லி நாமும் நம்முடைய மனதை பல்வேறு பக்கம் திருப்பாமல் அந்த இறை நினைப்பிலேயே செலுத்துவதற்கு இந்த குழு மனப்பான்மை மிக அடிப்படையில் நமக்கு உதவுது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மூட நம்பிக்கை இல்லாத வழிபாட்டு முறை நமக்கு கற்றுத்தருது. அடுத்து புராண செய்திகள் பல விஷயங்களை இந்த இரண்டு நூல்களும் நமக்கு கொடுக்குது. இறைவனுடைய பல்வேறு செயல்பாடுகளை, திருவிளையாடல்களை நமக்கு எடுத்துக்காட்டுது. மார்கழி மாதம் தொடர்பான குறிப்பு இதில் இருக்குது. திருவெம்பாவை 20வது பாடலில் மார்கழி அப்படின்ற மாதம் தமிழ் மாதம் குறிப்பிடப்பட்டிருக்கு. திருப்பாவையில் 1வது பாட்டு, 4வது பாட்டு, 26வது பாட்டில் மார்கழி என்ற நம்முடைய தமிழ் மாதம் குறிப்பிடப்பட்டிருக்கு. தமிழ் அப்படின்ற சொல்லே 30வது பாட்டு, நம்முடைய திருப்பாவையில் 30வது பாட்டில் தமிழ் என்கின்ற சொல்லே இருக்குது. அப்போ இறைவனே தலைவனாக வேண்டும் என்று திருப்பாவை பாடப்பட்டது. அந்த இறைவனே நமக்கு தலைவனாக வேண்டும் அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் பாடினது தான் திருப்பாவை. இறை அடியவர்கள் நமக்கு தலைவனாக வேண்டும் என்று மாணிக்கவாசகர் பாடினது தான் திருவெம்பாவை.
சரிங்களா? இது இந்த இரண்டு நூல்களுக்கும் மிக அடிப்படையான சில விஷயங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா நிறைவாக திருவடி சரணம். இந்த ரெண்டு நூல்களும் ஒரு குருபிரான் ஒரு சீடனுக்கு இறைவன் எங்கு இருக்கிறான் என்பதை நமக்கு காட்டித்தரக்கூடிய செய்திகளை இந்த ரெண்டு நூல்களும் மிக நேரடியாக நமக்கு சொல்லுது. அந்த சொற்களை மட்டும் நான் அப்படியே படிச்சிடறேன். திருவெம்பாவையில் இறைவன் எங்கு இருக்கிறார், அவர் எப்படி இருக்கிறார் என்கின்ற செய்தியை எப்படி மாணிக்கவாசகர் வெட்ட வெளிச்சமாக குன்றின் மேலிட்ட விளக்காக நமக்கு சொல்லியிருக்காரு அப்படின்றத நம்ம இப்போ பார்ப்போம். திருவெம்பாவை பாருங்க, பாடல் எண் 1ல வார்கழல்கள், இறைவன் திருவடி கண்டத்துக்கு மேலே இருக்கு, அங்கே வார்கழல்களை நாம் போய் பார்க்கணும். ஒளி பொருந்தி அந்த இடத்த நாம் பார்க்கணும், ஒளி ஒளி பொருந்திய இடத்தை நாம் பார்க்கணும் அப்படின்னு பாடலின் 1ல சொல்கிறாங்க. அடுத்து வான் வார் கழல், வானம் கண்டத்துக்கு மேலே இருக்கு, இது கீழே மண், இங்கே நெருப்பு இருக்கு, இங்கே ஆகாயம் இருக்கு, இங்கே நீர் இருக்கு, இங்கே ஆகாயம் இருக்கு. வான் வார் கழல் 6வது பாட்டு. 14வது பாட்டு பாதத்திறம், பாதத்தினுடைய திறம் 16வது பாட்டு. 14வது பாட்டு. 15வது பாட்டு வித்தகர் தாள், தாள்னா ரெண்டு, திருவடி ரெண்டு, நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். பக்தியில் இருக்கும்போது திருவடி ரெண்டாக தெரியும், ஞானத்துக்கு போனோம்னா அது ஏகபாதமாக மாறிடும். தாள் திறம், வித்தகர் தாள் 15வது பாட்டு. திருவடி 16வது பாட்டு. சென்னியில் திருவடி வைத்தனன் காண்க மாணிக்கவாசகர், சென்னியில் சேவடி தீண்டினன் காண்க. அப்போ திருவடி என்கின்ற சொல் 16வது பாட்டில் மாணிக்கவாசகர் எடுத்து சொல்றார். செங்கமல பொற்பாதம், அந்த பாதம் எப்படி இருக்கான், செம்மையான நிறத்துல மலர் மாதிரி கமலம் மாதிரி இருக்கக்கூடிய பொற்பாதம், ஒளி பொருந்திய பாதம் என்று 17வது பாட்டில் சொல்றாங்க. அண்ணாமலையான் அடிக்கமலம், அண்ணாமலையான் அடிக்கமலம், அன்னத்தில் நாவின் உச்சியில், உச்சிக்கு கீழே உள்நாக்குக்கு மேலே வச்ச விளக்கு அடிக்கமலமாக நமக்கு காட்சி தருகிறது என்று 18வது பாடலில் சொல்றார். மிக நேரடியான தகவல். அடுத்து பாத மலர், பொற்பாதம், பூங்கடல், இணையடிகள் என்று 20வது பாட்டில் சொல்றார். அப்போ இதெல்லாம் எதை சொல்லுது? அந்த ஞான ரகசியத்தை நாம் எங்கே நம்முடைய கவனத்தை செலுத்த வேண்டும் என்கின்ற அந்த இடத்தை மாணிக்கவாசகர் பாடல்கள் மூலமாக நமக்கு எடுத்து காட்டுகின்றார். திருப்பாவையில் பாருங்க 17வது பாட்டு, செம்பொற்கழலடி. மாணிக்கவாசகர் சொன்ன மாதிரி அப்படியே செம்மையான நிறத்தில் இருக்கக்கூடிய கழலடி, ஒளி பொருந்திய அடி, ஒளி பொருந்திய அடி, ரெண்டாவும் அதை நம்ம புரிஞ்சுக்கணும். 21வது பாட்டு திருவடி அடி 21வது பாட்டு. கழல் 24வது பாட்டு. பொற்றாமரை அடிகள் 29வது பாட்டு.
ரெண்டு அருளாளர்களும் பார்த்தீங்கன்னா பொற்தாமரை மேலே இறைவன் அமர்ந்திருக்கிறார். அப்போ தாமரை எங்க இருக்குது, பாத கமலம் எங்க இருக்குது அப்படின்றத நாம் அறிந்து கொள்வதற்கு இந்த அருளாளர்கள் நமக்கு வழிகாட்டுறாங்க. எனவே பொருள் ஒன்று தான். அந்த பொருளை நாம் அறிந்து கொள்வதில் நம்முடைய கவனத்தை நாம் என்ன பண்ணணும், கொண்டு போய் வைக்கணும், அதில் ஒன்றிணைக்கணும். அப்போதான் நாம் தெய்வத்தோடு இணைய முடியும். அதற்கான வழியை இவங்க காட்டுறாங்க. அந்த பொருள் எங்கே இருக்குது, அது எப்படி இருக்குது, அதனுடைய பணி என்ன, ஒளியாகவும் இருக்கிறது ஒளியாகவும் இருக்கிறது, அதை நாம் சென்று அடையணும் அப்படின்னு இந்த ரெண்டு பெருமக்களும் நமக்கு எடுத்து காட்டுறாங்க. அப்போ மெய்ப்பொருளை அடைவதற்கான வழியையும் நமக்கு காட்டியிருக்காங்க, அதற்கான செயல் திட்டத்தையும் நமக்கு கொடுத்துருக்காங்க. எனவே நாம் இந்த வெற்றி பாதையில் நம்ம போகணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சிறந்த பாதையை அமைச்சு கொடுத்துட்டாங்க. திருப்பாவை திருவெம்பாவையை போன்ற ஞான ரகசியங்கள் இருக்கிற நூல் மிக மிக குறைவு. அந்த அளவுக்கு மிக நேரடியாக திருப்பாவையும் திருவெம்பாவையும் மிகச்சிறந்த ஞான ரகசியத்தை நமக்கு எடுத்து காட்டிடுச்சு. அந்த வெற்றி பாதையில் நம்முடைய பயணத்தை நம்ம வச்சுக்கணும். பல்வேறு விதமான மனதை சஞ்சனத்தில் கவலையில் பல்வேறு வழிகளில் செலுத்தாமல் இந்த இரண்டு நூல்களையும் ஆழமாக கற்பதன் மூலமாக அந்த வெற்றி பாதையில் நம்மால் செல்ல முடியும். ஏன்னா நம்ம மரபினர் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய பொக்கிஷம் இது. எனவே இந்த திருப்பாவை திருவெம்பாவை is equal to வாழ்வே வழிபாடு என்பதை நாம் புரிஞ்சுக்கணும். இந்த வாழ்வு தான் நமக்கான வழிபாடு. அந்த வாழ்வை எப்படி வாழணும்னு அவங்க நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. எனவே நம்முடைய முன்னோர்களுடைய வழியில் நாம் செல்லணும். அப்போ நாமும் அந்த வழியில் சென்றால்தான் நம்முடைய வாழ்வு உய்தலை நோக்கி செல்லும். எனவே இந்த இரு பெருமக்கள் காட்டியிருக்கக்கூடிய வழியில செல்வோம், உய்வோம். நன்றி, வணக்கம்.